Hi students, நம்ம இன்றைக்கி ஜேஇ மெயினில் கேட்டிருந்த ரெண்டு கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, the value of sine of ten degree into sine of thirty degree into sine of fifty degree into sine of seventy degree is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, sixteen sine of twenty degree into sine of forty degree into sine of eighty degree is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு TRIGNOMETRIC IDENTITIES யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வருது. அதில் வந்து என்ன TRIGNOMETRIC IDENTITIES அப்படின்ற டாப்பிக்கில் உள்ள கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் கொடுத்துருக்காங்க. வேல்யூ அப்படின்றது மதிப்பு, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ sine ten degree into sine thirty degree into sine fifty degree into sine seventy டிகிரியின் மதிப்பு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் sixteen sine twenty degree into sine forty degree into sine eighty டிகிரியின் மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே படிச்சிருந்த கான்செப்டை ஜஸ்ட் ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து பெருக்கலிலிருந்து கூட்டல் மற்றும் கூட்டலிலிருந்து பெருக்கல் முற்றொருமைகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ரெண்டு சமயம் சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து என்ன அந்த முற்றொருமை பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா sine theta into sine of pi by three minus theta into sine of pi by three plus theta equal to one by four sine three theta அப்படின்ற முற்றொருமையை பயன்படுத்தி தான் இந்த ரெண்டு சமயம் சால்வ் பண்ண போகிறோம். வாங்க கொஸ்டின் போவோம். இந்த ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கொஸ்டினில் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டிருந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுவோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the value of sine ten degree into sine thirty degree into sine fifty degree into sine seventy degree is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கொடுத்துருக்கிறது வந்து ப்ராடக்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ P equal to sine ten degree into sine thirty degree into sine fifty degree into sine seventy degree அப்படின்றத எடுத்துக்கிறோம். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் தேர்ட்டி டிகிரியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். சொல்லுங்கள், என்ன சைன் தேர்ட்டி டிகிரியோட மதிப்பு? Very good, one by two. Sine fifty degree, sine seventy degree, sine ten டிகிரியோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்போ இதை வந்து ஒரு ஐடென்டிட்டிஸை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சைன் தேர்ட்டி டிகிரியோட மதிப்பு என்னது? One by two. அப்போ எப்படி எழுதிக்கலாம்? P equal to இந்த சைன் தேர்ட்டி டிகிரியோட மதிப்பு ஒன் பை டூ, அதை எழுதிக்கிறோம். ரிமைனிங் என்ன இருக்குது? Sine ten degree into sine fifty degree into sine seventy degree. ஓகேங்களா? சரி, P equal to one by two அப்படி எழுதிக்கிறோம். இங்கே டென் டிகிரி இருக்குது, இங்கே ஃபிஃப்டி டிகிரி இருக்குது, இங்கே செவன்ட்டி டிகிரி இருக்குது. அப்போ இந்த டென் டிகிரியை யூஸ் பண்ணி இந்த ஃபிஃப்டி டிகிரியையும் செவன்ட்டி டிகிரியும் எழுதணும். இப்போ ஃபிஃப்டி டிகிரியை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா சிக்ஸ்டி மைனஸ் டென்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டிகிரி நம்ம எப்படி எழுதிக்கலாம்? சிக்ஸ்டி டிகிரி ப்ளஸ் டென் டிகிரின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ one by two sine of ten degree into sine of fifty degree நம்ம எப்படி எழுதிக்கலாம்? சிக்ஸ்டி டிகிரி மைனஸ் டென் டிகிரின்னு எழுதிக்கலாம். சிக்ஸ்டி டிகிரியை நம்ம ரேடியனில் எப்படி எழுதிக்கலாம்? Pi by three minus ten degree into sine of இந்த செவன்ட்டி டிகிரியை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? சிக்ஸ்டி டிகிரி ப்ளஸ் டென் டிகிரின்னு எழுதிக்கலாம். இந்த சிக்ஸ்டி டிகிரிக்கு ரேடியன் என்னது? Pi by three. அப்போ pi by three plus ten degree அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ இதில் பாருங்களேன், இங்கே டென் டிகிரி, இங்கேயும் டென் டிகிரி, இங்கே டென் டிகிரி. அப்போ இந்த இடத்துல டீட்டா இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டோம்னா sine theta into sine of pi by three minus theta into sine of pi by three plus theta அப்படின்னு மாறிடும். ஓகே, இந்த இடத்துல நம்ம என்ன முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா sine theta into sine of pi by three minus theta into sine of pi by three plus theta equal to one by four sine three theta அப்படின்ற முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம். இப்போ அதில் பாருங்களேன், இங்கே டீட்டா இப்போல்லாம் என்ன இருக்குது? டென் டிகிரி. இங்கே டீட்டா இப்போல்லாம் டென் டிகிரி டென் டிகிரி. ஓகேங்களா? சரி, அப்போ அடுத்து என்ன கிடைக்கும்? அப்போ P is equal to one by two into இந்த டோட்டலாக இதுக்கு பேரில் நம்ம என்ன அழைக்கலாம் அப்படின்னா into one by four sine of three into டீட்டாவுக்கு பேரில் என்ன இருக்குது? டென் டிகிரி. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து one by two into one by four என்ன கிடைக்கும்? ஒன் பை எயிட்னு கிடைக்கும். இங்கே த்ரீ இன்ட்டு டென் டிகிரி என்ன கிடைக்கும்? தேர்ட்டி டிகிரி அப்படின்றது கிடைக்கும். ஸோ அப்போ P equal to one by eight into sine of thirty degree. ஏன் அப்படின்னா இந்த த்ரீ இன்ட்டு டென் டிகிரி என்ன கிடைக்கும்? தேர்ட்டி டிகிரி கிடைக்கும். சரி, அப்போ P equal to one by eight into sine thirty டிகிரியோட மதிப்பு நம்மளுக்கு தெரியும். சைன் தேர்ட்டி டூ மதிப்பு என்னது? One by two. Very good. அப்போ இது ஒன் பை டூ வந்துடும். அப்போ P is equal to one by sixteen. ஏன்னா இங்கே டினாமினேட்டில் எயிட் இருக்குது, இங்கே டூ இருக்குது. அப்போ எயிட் இன்ட்டு டூ சிக்ஸ்டீன் வந்துடும். நியூமரேட்டில் one into one one. So நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? One by sixteen. வாங்க ஆப்ஷனில் பார்ப்போம் எங்கே இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் பை எயிட்டு. ஸோ இது ஆன்சர் இல்லை.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை தேர்ட்டி டூ இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. அடுத்து ஒன் பை சிக்ஸ்டீன் இருக்குது, இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். அடுத்து ஒன் பை தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம செகண்ட் கொஸ்டின் பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா sixteen sine twenty degree sine forty degree into sine eighty டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இது மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறனால நம்ம பி அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். Sixteen sine twenty degree into sine forty degree into sine eighty degree. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் டுவெண்ட்டி டிகிரியோட மதிப்பு டைரெக்டாக தெரியாது. அதே மாதிரி sine forty degree sine eighty டிகிரியும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்போ நம்ம இதை என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஃபார்ட்டி டிகிரியை வந்து டுவெண்ட்டி டிகிரியை யூஸ் பண்ணி எழுத போகிறோம். இப்போ ஃபார்ட்டி டிகிரி எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா சிக்ஸ்டி டிகிரி மைனஸ் டுவெண்ட்டி டிகிரின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி எயிட்டி டிகிரி எப்படி எழுதிக்கலாம்? Sixty degree plus twenty degree அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ P equal to sixteen into sine of twenty degree into sine of forty degree நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா pi by three minus twenty degree into sine of eighty degree நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Pi by three plus twenty degree. ஏன்னா பை பை த்ரீ அப்படின்னா என்னது? சிக்ஸ்டி டிகிரி. அப்போ sixty degree plus twenty degree eighty degree ஆயிரும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து இந்த டுவெண்ட்டி டிகிரிக்கு பதிலாக டீட்டான்னு எடுத்துக்கோங்களேன். அப்போ என்ன வந்துடும்? Sine theta sine of pi by three minus theta into sine of pi by three plus theta அப்படின்ற மாதிரி வந்துடும். அந்த இடத்துல இந்த முற்றொருமையை நம்ம பயன்படுத்துவோம். என்ன அப்படின்னா sine theta into sine of pi by three minus theta into sine of pi by three plus theta equal to one by four sine three theta அப்படின்ற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அப்போ P equal to sixteen into இந்த ப்ராடக்ட் பதிலாக இந்த முற்றொருமையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ என்ன வரும்? Into one by four sine of three theta. அப்போ த்ரீ இன்ட்டு இங்கே டீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? Twenty degree. அப்போ பி ஈக்குவல் டு இங்கே பாருங்கள் சிக்ஸ்டீன் இருக்குது, இங்கே டினாமினேட்டரில் ஃபோர் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணலாம். என்ன டேபிளால் கேன்சல் பண்ணலாம்? ஃபோர் டேபிளால் கேன்சல் பண்ணலாமா? ஓகே. அப்போ one into four four, four into four sixteen. அப்போ four into sine of three into twenty degree என்ன கிடைக்கும்? Sixty degree. Okay. அப்போ P is equal to four into sine sixty டிகிரின்னு கிடச்சிருக்கு. அப்போ equal to four into sine sixty டிகிரியோட மதிப்பு என்னது? Root three by two. அப்போ four into root three by two. அப்போ இதை வந்து இங்கே டூ இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது. ஸோ அப்போ நம்ம டூ டேபிளால் கேன்சல் பண்ணலாம். அப்போ one into two two, two into two four. அப்போ என்ன கிடைக்கும்?
Two into root three two root three அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு செகண்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? Two root three. இப்போ இங்கே ஆப்ஷனில் பார்ப்போம் எந்த ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து வெறும் ரூட் த்ரீ மட்டும் இருக்குது. ஸோ இது ஆன்சர் இல்லை. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், டூ ரூட் த்ரீ இருக்குது. ஸோ அப்போ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். சி ஆன்சர் இல்லை, டியும் ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ ரெண்டு கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்த்துருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஒன் பை சிக்ஸ்டீன், செகண்ட் கொஸ்டினுக்கு டூ ரூட் த்ரீ அப்படின்றது பார்த்துருந்தோம். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஒரு சில முற்றொருமைகளை பயன்படுத்தும் போது டைரெக்டாக ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.